நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசிக்கிட்டது யாருக்கெல்லாம் ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல, நம்ம விஜய் காவேரிக்குள்ளே இருந்த குழப்பமெல்லாம் முடிவுக்கு வந்துருச்சு. காவேரி ரொம்பவே தெளிவாயிட்டாங்க. இது முன்னாடியே வந்து இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தால் இன்னுமே நல்லா இருந்திருக்கும். நம்மளும் ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணோம், எப்படா வந்து இவங்க மனசு விட்டு பேசுவாங்க பேசுவாங்கன்னு சொல்லிட்டு. அது நடக்கவே இல்லை. அது பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கு. உண்மையாகவே ரொம்பவே சந்தோஷமான விஷயம்தான். பார்த்தீங்கன்னா அன்னைக்கான எபிசோட்லாம் வார லெவல் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போது நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலாவை பற்றி நம்ம காவேரிக்கு அந்த சந்தேகம்லாம் இருந்துச்சு. நம்ம விஜய்க்கு இன்னுமே வெண்ணிலா மேலே காதல் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டில் தான் இருந்தாங்க. அதை பற்றியுமே நம்ம விஜய் வந்து கிளியராக வந்து சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு எனக்கு வெண்ணிலா மேலே இருக்குது வெறும் சிம்பதி மட்டும்தான், என்னால் தான் அவளுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது, அதனால தான் வந்து நான் அவளை கேர் பண்ணிகிட்ருக்கிறேன், மற்றபடி எதுவுமே கிடையாது. அது அவள் வந்து என்னோடய ஃபாஸ்ட் லைஃபு, நீ தான் வந்து இப்போ என்னோடய லைஃபு மொத்த லைஃபே எனக்கு நீ மட்டும்தான், புரிஞ்சுக்கோ காவேரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே பேசிட்டார். ஒரு வழியாக கிளியர், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம காவேரி அப்படியே கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக இருக்கலாம், இதை பற்றி திங்க் பண்ணாமல் ரொம்ப யோசிக்காமல் இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாலியாக இருக்கலாம். ஆனாலும் எப்போ விஜய் காவேரி வந்து ஒன்று சேர்கிறாங்களோ அப்போ தானே இன்னுமே ஒரு ஹாப்பியாக இருக்கும். ரொம்பவே ஒரு அழகான காதல் தாங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு இருந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சேர்ந்துட்டாங்க. எப்படி சொல்ல, ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணோம் நம்ம விஜய் காவேரியை வந்து. முன்னாடி இருந்த விஜய் காவேரி எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு சண்டை சமாதானம் அப்படி இப்படின்னு நிறையா இருந்தது. அதெல்லாம் ரொம்பவே மிஸ் பண்ணோம். அது எப்படா வந்து மறுபடியும் வந்து நம்ம பார்க்க போகிறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமாதானம் ஆகிட்டாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஹக் பண்ணி கொஞ்சம் அந்த டைம் ஒரு ரொமான்ஸ் சீன் போகுது. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா வந்து என்ன சொல்ல, இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்ககிட்ட சேஞ்சிங் தெரியுது. விஜய்கிட்ட பேசிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விஜயை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. காவேரி என்ன முடிவெடுத்தாலும் ஓகே அந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க இங்கே பாட்டிக்கிட்ட கூட. கொஞ்சம் இது பார்த்தீங்கன்னா செம்ம குட் நியூஸ் தான். சாரதாம்மாவோட மனசுமே மாறிடுச்சு. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. பேச போன காவேரியை இன்னுமே ஆளை காணாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே பரிதவிச்சுட்டு இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஒரு வேளை வந்து அந்த பையன் பேச்சை கேட்டுக்கிட்டு அவன் கூடவே வந்து போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னமோ உங்களுக்கு தப்பாக தோணிகிட்டு இருக்கு. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு வந்து சாரதாம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, உங்களை மீறி வந்து உங்கள் பேச்சை மீறிலாம் காவேரி கண்டிப்பாக பண்ண மாட்டா, அப்புறம் எதுக்குமா உங்களுக்குலாம் சத்தியம் பண்ணி தந்திருக்கிறா, நீ ஏமா இப்படிலாம் தப்பாக பேசிகிட்டு இருக்கிற, காவேரி அப்படி பண்ணுறாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி வேலையை பார்ப்போம், வரப்போ வரட்டும், எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டியம்மா கொஞ்சம் சாரதாமாவை காண்டேத்துற மாதிரி பேசவும் இங்கே சாரதாம்மா வந்து அவங்க வேலையை பார்க்க போயிடறாங்க. இங்கே விஜய் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி பக்கமும் ஒரு சில மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே விஜய்கிட்ட வந்து சாரி, என் மேலேயும் தான் தப்பு இருக்குது, ஃபுல்லாக உங்கள் மேலேயும் தப்புன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி இங்கே விஜய்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்லம், நீ இதை பற்றிலாம் எதையுமே யோசிக்காத சரியா, இப்போ உனக்கு குழப்பம்லாம் தீர்ந்துருச்சுல, என் மனசில் நீ தான் இருக்கேன்னு சொல்லிட்டு உனக்கு தெளிவாயிடுச்சுல, இதுக்கப்புறம் நீ செம்ம ஹாப்பியாக இருக்கணும் சரியா, நான் சீக்கிரத்துலேயே வந்து அத்தையை உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தி உன்னை என் பொண்டாட்டியாக மறுபடியுமே வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு போவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க. இங்கே உடனே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சரி விஜய் நான் போயிட்டு வரேன், அம்மாட்ட வேற நான் சொல்லிட்டு தான் வந்தேன், ஒரு 5 நிமிஷம் மட்டும் டைம் தாங்க, நான் பேசினதுமே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா போனவள வா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. சரி நான் கிளம்புறேன், ஒன்று மட்டும் சொல்கிறேன் சார், கொஞ்சம் அவங்கள யாரையுமே தொல்லை பண்ணாமல் கஷ்டப்படுத்தாமல் வந்து நீங்கள் இருங்க, இல்லைன்னா இங்கே பாட்டி தாத்தாவோட போயிட்டு வீட்டில் இருங்க, நடக்கிறது நடக்கட்டும், கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக்கலாம், அம்மா மனசு மாறுதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக நான் போக மாட்டேன் காவேரி, உன்னை விட்டு என்னால் ஒரு நிமிஷம் கூட வந்து இருக்க முடியாது, உன்னை பார்த்துக்கிட்டே வந்து இருக்கணும், அங்கே போனேன்னா வந்து உன்னை நான் எப்படி வந்து நான் பார்க்கறது, சத்தியமாக நான் போக மாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொறுமையில இருந்த சாரதா வந்து பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சிடறாங்க. இன்னுமா அவளுக்கு வந்து 5 நிமிஷம் ஆகலை, எப்போ போனவ இன்னும் வர காணாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கிளம்புறாங்க விஜய் வீட்டுக்கு. உடனே பாட்டியம்மா இருந்துக்கிட்டே, ஏ சாரதா எங்கே போகிற, நீ போகாத, நீ போனால் இங்கே எதுனாலும் கத்திட்டு இருப்ப, நான் போகிறேன், நான் போயிட்டு காவேரியை கூட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டியம்மா வந்து விஜய் வீட்டுக்கு போகிறாங்க. அட் the same டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே பாட்டிக்கு ஒரு மாதிரி ஷையாகிடுது, அச்சோ தப்பான டைமில் வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிற்கிறாங்க. அப்புறம் பாட்டியம்மா வந்ததை பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி பார்த்துறாங்க. இங்கே உடனே ஐயோ பாட்டியம்மா நீங்கள் எப்போ வந்தீங்க, என்ன சைலண்டாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்புறம் நீ உங்களை டிஸ்டர்ப் பண்ண சொல்கிறியா, எனக்கே ஒரு மாதிரி வெக்கமாக போச்சு, அதனால தான் வந்து அமைதியாக நின்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பாட்டியை எப்போதும் போல் நம்ம விஜய் வந்து அப்படியே ஒரு மாதிரி நக்கலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி அப்படியே பார்த்தீங்கன்னா வெக்கத்தில் சிரிக்கிறாங்க. சரி வாடி, நீ இன்னும் கொஞ்ச நேரம் வந்து லேட்டாக வந்தேன்னா அவ்வளோதான், அங்கே சாரதா வந்து அப்படியே பத்திரகாளியாக மாறிடுவா, தக்கத்து மீன் குதிக்க ஆரம்பிச்சிடுவா, இப்போவே வந்து கத்திக்கிட்டு இருக்கிறா போனவளை இன்னும் காணாம்னு சொல்லிட்டு, அவளே வந்து வந்திருப்பா, வந்திருந்தா வந்து அவள் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்க மாட்டா, அதனால தான் வந்து நான் கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு உன்னை கூப்பிட்றதுக்கு வந்தேன், வா போகலாம்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. சரி பாட்டி இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா பாட்டியோட போகிறாங்க. இங்கே காவேரி வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னதான் அந்த பையன் சொன்னான், எப்படியும் நீ சொன்னதை வந்து அவன் கேட்டிருக்க மாட்டான், அவன் எப்போதும் போல் அவன் வேலையை தான் பார்த்துட்டு தெரிவான், அவன் தொல்லை பண்ண தான் செய்வான் நம்மளை, இப்போ என்னதான் இவ்வளோ நேரம் பேசினேன், உன் மனசை அப்படியே மாற்றிருப்பானே, பேச்சாலேயே மயக்கிருப்பானே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே அப்படியே நம்ம காவேரி ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சரின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கப்புறம் அவர் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார், நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி எதுவுமே அவர் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. இங்கே காவேரியை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா நமக்கு டவுட்டாக இருக்குது, இவ என்ன இப்படி லூஸ் மாதிரி சிரிச்சிட்ருக்கா, அங்கே அப்படி என்ன தான் நடந்ததுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சரி போகிறேன், எனக்கு ஒரு மாதிரி வந்து தலைவலிக்குது, நான் போயிட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ரூமுக்கு போயிடறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டியம்மா போயிட்டு வந்து காவேரி கிட்ட பேசுகிறாங்க. என்னடி என்னதான் நடக்குது இங்கே, ஒன்றுமே புரியலையே. ஒரு பக்கம் உங்கள் அம்மாவுக்கு சத்தியம் வேற பண்ணி தந்திருக்கேன், அங்கே பார்த்தேன்னா அந்த பையனோட கெட்டி பிடிச்சி நின்றுட்டு இருக்கிற, ஒன்றுமே புரியலையே காவேரி, என்னதான் மனசில் நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, அதுவா பாட்டி, என் மனசில் அவரை தான் நினச்சிட்ருக்கிறேன், நான் வேறு யாரை நினைக்க முடியும் சொல்லு, அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன் பாட்டி, எனக்கு நல்லாவே தெளிவாக புரிஞ்சிருச்சு, விஜய் மனசில் நான் மட்டும்தான் இருக்கிறேன், வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அட லூஸு, இதுவே உனக்கு இப்போ தான் தெரியுமா? அந்த பையன் வந்து அவனோட வீடை விட்டுட்டு உனக்காக இங்கே வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறான், உனக்கு இப்போ வரையும் அந்த ஒரு குழப்பம் இருந்துச்சா? அவன் மனசு ஃபுல்லாக நீ தாண்டி இருக்கிற, அதுக்காக தான் உனக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிற உனக்காக. எனக்கு அது எப்போவே தெரிஞ்சது, நீ ரொம்ப லேட்டடி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு கிண்டலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே ஆமாம் பாட்டி, கொஞ்சம் நான் லேட்டு தான், ஆனால் வந்து இப்போ தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கப்புறம் வந்து என் மைண்டில் எந்த குழப்பமும் இல்லை, இப்போ அம்மா மட்டும்தான் வந்து சமாதானம் ஆகணும். அம்மா ஏன் பாட்டி இப்படி இருக்கிறாங்க, விஜயை மன்னிக்கவே மாட்றாங்களே, அவர் ரொம்பவே நல்லவர் பாட்டி, அவர் பண்ண ஒரே ஒரு தப்புன்னா அந்த கான்ட்ராக்ட் விஷயம்தான், மற்றபடி அவர் அப்படியே தங்கம் பாட்டி, சொக்க தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உடனே பாட்டி அம்மா இருந்துக்கிட்டு, என்னடி அது உண்மைதான், ஆனால் இப்போது சாரதா வந்து ரொம்ப கோவத்துலலாம் இல்லை அந்த பையன் மேலே, கொஞ்சம் கோவம்லாம் குறைஞ்ச மாதிரி தான் தெரியுது அவள் பேசுனதெல்லாம் பார்க்கும்போது. நீ அந்த பையன் கூட போனால் கூட வந்து சம்மதம்தான், போயிட்டு அவன் கூட நல்லா இருக்கணும் அந்த மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருந்தா. இப்போதைக்கு வந்து அவளுக்கு இருக்கிற ஒரு கவலை என்னென்னா, நீ அந்த பையன் கூட போனால் அவன் நல்லா பார்த்துக்குவானா, அது ஒரு பக்கம் இருக்குது. அப்புறம் அந்த வெண்ணிலா விஷயத்தில் தான் வந்து சாரதா ரொம்பவே பயந்துட்டுருக்குறா உன் வாழ்க்கையை நினச்சி, மற்றபடி எதுவுமே கிடையாது அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு அதை பற்றியும் அவர் பேசினார் பாட்டி, வெண்ணிலா மேலே இருக்கிறது அவருக்கு ஒரு பரிதாபம் மட்டும்தான், எப்படினாலும் வெண்ணிலா வந்து சரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலாவோட மாமா யாரோ இருக்கிறாங்களா, அதையும் கண்டுபிடிச்சிட்டாரு, சீக்கிரமே வந்து வெண்ணிலாவை அவங்கக்கிட்ட அனுப்பிச்சி விட்ருவாராம் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே ரொம்பவே நல்ல விஷயம்தான் காவேரி, இதை சீக்கிரமாக பண்ண சொல்லு, அந்த பொண்ணு மட்டும் அந்த தம்பி லைஃப்பில் இல்லைன்னா கண்டிப்பாக சாரதாவோட மனசு மாறிடும் சரியா? நீ இதெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதடி லூசு மாதிரி, ஒழுங்காக சாப்பிடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க பாட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அப்படியே ரொம்பவே சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்கிறாங்க விஜய்கிட்ட பேசினதுக்கப்புறம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம விஜய் வந்து தாத்தா கிட்ட வேற சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறாரு பார்த்தீங்களா, அந்த முறைப்படி பொண்ணு கேட்டு வந்து நம்ம காவேரியை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு பண்ண போகிறாரு. இதனால நம்ம சாரதா கொஞ்சம் மனசு மாறுறதுக்கு, கொஞ்சம் இல்லை அதிகமாகவே வந்து மனசு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வீட்டுக்கு வந்து சொல்ல போகிறாங்க. எனக்கு வந்து முழு சம்மதம், விஜய் காவேரிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சீக்கிரமே சொல்லணும். நம்மளும் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வந்து ஸ்டோரி போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம விஜய் எடுத்த முடிவு ரொம்பவே சூப்பர் தான்ப்பா. யாரெல்லாம் கல்யாணத்துக்கு ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. Thank you for வாட்சிங். டாடா, பபாய்.